இந்த முன்னாடி நம்ம புற்றிடங்கொண்ட பெருமான் கோயிலுக்கு நம்ம போனோம்னா அந்த புற்றிடங்கொண்ட பெருமான் கோயிலுக்கு வந்து நம்ம இவர் பொன்னியின் செல்வன் வரலாறு பார்க்குறோம் இல்லையா, செம்பியன் மாதேவி, அவங்க சோழவள நாட்டினுடைய அம்மையார், கண்டராதித்தருடைய மனைவி. அவங்க அந்த கோயிலுக்கு நில நிலதானங்கள் கொடுத்துருக்காங்க, கொடைகள் வந்து கொடுத்துருக்காங்க புற்றிடங்கொண்ட பெருமான் கோயிலுக்கு.
ஆ. ஆ. பெருமானுக்கு.
அதனால இதோடைய புகழ் பெருமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையானது. அதுக்கு நம்ம உதாரணமாக நம்ம நாவுக்கரசர் பாடலே சொல்லிக்கலாம். நாவுக்கரசர் வந்து முத முத புறப்பட்டு இங்கே வராரு, திருவாரூருக்கு வந்து வராரு, தியாகேச பெருமானை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வராரு. எப்படின்னா இந்த தியாகேச பெருமான் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம ரொம்ப எளிமையாக போய் பார்த்துட முடியாது அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா அவர் வந்து உள்ளுக்குள் இருந்து வா வான்னு அழைச்சாதான் வா வர முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவார்.
ஆ. ம். ம்.
அப்படி வந்தவருக்கு ஒரு ஐயம் ஏற்படுது.
ஆ.
என்ன ஐயம்னா, இவர் வந்து எப்போ இங்கே வந்தார் அப்படின்னு ஐயம் வருது.
ஆ. ஆ.
உங்ககிட்ட கேட்கலாம், இவங்ககிட்ட கேட்கலாம். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரைட்டாக போய் தியாகராஜர்கிட்ட கேட்குறாரு.
தியாகராஜர்ட்ட.
ஏன்னா அவர் தான் இங்கே பழமையாக இருக்கிறாரு, ஆதி முதல்வர் அவர் தான் இங்கே அப்படின்ட்டு நேரடியாக அவர்கிட்ட போய் ஒருவனாய் உலகேத்து நின்ற நாளோ, இந்த உலகமெல்லாம் தோன்றி ஒரே ஒருத்தன் வந்து இந்த உலகத்துக்கு வந்தான் பார்த்தீங்களா, அப்பயே வந்த நாளோ, ஒரு உருவம் ஈருருவம் ஆன நாளோ, எப்போ அம்மையும் அப்பனும் சேர்ந்தாங்களோ அம்மை அப்பயே இங்கே வந்துட்டாரோ, கருவினால் காமனை காய்ந்த நாளோ, காமனை வந்து இவர் எரித்தார் இல்லையா, அப்பயே இங்க வந்து வந்துட்டாரோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாள் எந்த நாளேம்பார்.
ஆ. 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 ஆ.
எப்ப நீ இங்க வந்த எனக்கே தெரியல, யாருக்கும் தெரியல, எப்பப்பா வந்த அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்பாரு.
ஆ. எப்ப நீங்க வந்தீங்க? ஆ.
அந்த அந்த மாதிரி அதுதான் நம்ம வந்து உதாரணம் எடுத்தோம். அவ்வளவு பழமையான ஒரு கோயிலாக தான் நம்ம வந்து இந்த திருவாரூர் கோயிலை பார்க்குறோம்.